ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நடக்கக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்குது, என்னென்ன கிரகங்கள் மாற்றம் அடையுது, அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாயை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் ஏற்றத்தாழ்வுகளோட தாங்க இருக்க போகுது. இதுக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தான். ஏன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இவங்க மூணு பேருமே முதல் வீட்டில் தான் அமர போகிறாங்க. அதே போல் ராகுவும் கேதுவும் நாலாவது வீட்லையும் பத்தாவது வீட்லையும் அமர போகிறாங்க. சனி இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு அஞ்சாவது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. குரு பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய தொடக்கத்தில் ஒன்பதாவது வீட்டிலும் அதுக்கப்புறமா எட்டாவது வீட்டுக்கும் வந்து மாற போகிறாரு. இது மாறினாலுமே அவர் எப்படி இருக்க போகிறாருன்னா உச்சம் பெற்ற குரு வக்ர நிலையில தான் வந்து இருக்க போகிறாரு. அதே மாதத்தினுடைய தொடக்கத்தில் புதன் உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து பயிற்சியாக போகிறாரு. இது மாதிரி அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களானது உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஒருத்தங்க விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா கூட மறக்காமல் இந்த பதிவை நீங்களும் முழுமையாக பாருங்கள். அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். அதாவது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குது, எப்போ மாறுது அப்படின்றத பார்த்தீங்க. ஸோ அதன் மூலமாக இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோபம் ஏற்படும். இந்த கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்திக்கோங்க. உங்களுடைய ஈகோவில் இருந்து உங்களை நீங்களே வந்து பாதுகாத்துக்கணும். இந்த ஈகோ அதிகமாயிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஸோ அதனால் உங்ககிட்ட இருந்து நீங்களே உங்களை காப்பாற்றிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா வந்து நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். உறவு நிலைகள்லையும் நீங்கள் பிரச்சனைகளை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ உறவுகள்கிட்ட கூட இந்த ஈகோ வந்து நீங்கள் காட்டக்கூடாது. வீட்டில் அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க, அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, இல்லை யாரும் ரிலேட்டிவ்ஸ் வராங்க போகிறாங்க, யாருக்கிட்டையுமே இந்த ஈகோ பிரச்சனையை வந்து வெளியே காட்டிக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் அவங்கள்ட்டலாம் ஈகோ காட்டினீங்க அப்படின்னா அதன் மூலமாக நிறைய விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உறவுகளுக்குள்ள மனஸ்தாபங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதம் முழுக்க பணியிடத்தில் ஒரு குறைவான ஈடுபாட்டை தான் காட்டுவீங்க. வேலை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து செய்ய மாட்டீங்க. ஏனோ தானான்ட்டு டெய்லியும் போகிற மாதிரியும் வர மாதிரியும் அப்படி தான் வந்து செய்துட்ருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான செயல்பாடுகளின் காரணமாக நீங்கள் உங்களுடைய வேலையில் கூட சிக்கல்களை வந்து பார்க்கலாம். ஏன்னா கவனம் இல்லாமல் ஜாலியாக விளையாட்டாக வந்து நீங்கள் வேலை செய்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு தவறு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்க்குற மாதிரி இருக்குங்க. வேலையில் சிக்கல்களை வந்து ஏற்படுத்திருச்சு அப்படின்னாவே உங்களுடைய பேர் வந்து கெட்டு போயிடும். ஸோ இதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த சிக்கல்கள் எப்படி வந்து ஏற்பட்டாலுமே கூட அது என்ன விஷயம் அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சரி பண்ணுங்கள். இல்லைன்னா மேலதிகாரிகள்கிட்ட உடனே வந்து சொல்லிடுறது நல்லது. இதனால் உத்தியோகத்தில் ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். நீங்கள் நேர்மையாக இருக்கீங்க, சின்சியராக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து ப்ரொமோஷன் கிடைக்கலாம். நீங்கள் வேறு ஒரு விஷயங்களுக்காக முன்னேற்றத்தையும் வந்து பார்க்க முடியும். அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய செயல்பாடுகளாக இருக்கட்டும், இதை வந்து மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் உருவாகும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செய்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் போகும். வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உருவாகும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு இந்த வேலையை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த ந டிசம்பர் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எவ்வளவு சுறுசுறுப்பாக வேலை செய்கிறீங்களோ அவ்வளவு வந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்குங்க. ஸோ வியாபாரிகள் இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக மட்டும் மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரிவடையும், வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கடினமான உழைப்புகளை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் டைம் எடுத்து கூட கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அது எதுவுமே மைண்டில் ஸ்டோர் ஆகவே ஆகாது. ஸோ கடினமான உழைப்பை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களால் வந்து பார்க்க முடியும். அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து மதிப்பெண் கிடைக்காம போயிடும். அதனால் கவனமாக இருங்க. விருச்சிக ராசிக்காரங்க அந்த கல்வி பயிலக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் சொல்லிக் கொடுங்க. கவனமாக படிக்கணும், இந்த மாதிரியான கிரகமைப்புகள் இருக்குது, இதனால் வந்து நம்ம நல்லாவே கவனம் இல்லாமல் இருந்தோம், அசால்ட்டாக இருந்தோம்னா மார்க்கெலாம் போயிடும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் அசால்ட்டாகவே இருந்து படிச்சிருவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பெண் கிடைக்கல அப்படிங்கும்போது மனசில் வந்து ஒரு விரிசல் ஏற்பட்டுரும், மன விரக்தி அடைஞ்சிருவாங்க. ஒரு சில குழந்தைங்களால அதை வந்து தாங்கிக்கவே முடியாது. அதனால் இப்படியெல்லாம் இருக்குது, அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்து படிக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க அவங்கள வந்து ஓரளவுக்கு வந்து ஸ்டடி பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பெற்றோர்களாகிய நீங்கள் இந்த பதிவு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அவங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. குடும்ப வாழ்க்கையில் எப்படி இருக்கும்னா ஒரு அமைதி இல்லாமல் ஒரு பதற்றத்தோடு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போ பார்த்தாலும் என்ன நடக்குமோ அடுத்து அப்படின்ற மாதிரியான ஒரு பதற்றத்தோடையே நீங்கள் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரங்களே நீங்கள் ஒரு குருவோ அல்லது ஆன்மீக நபரோ யாரோ ஒருத்தருடைய சகவாசம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுப்பீங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த டைமில் விருச்சிக ராசிக்காரங்களுடைய தந்தை கிட்ட இருந்து நல்ல வழிகாட்டுதலை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அவங்கள்ட்ட இருந்து நல்ல ஆலோசனைகளை வந்து கேட்டுப்பீங்க. அவங்களாம் உங்களுக்கு வந்து நல்லா கைட் பண்ணுவாங்க. ஸோ விருச்சிக ராசியை உடையவங்க எல்லாருமே அவங்க உங்களுடைய தந்தையுடைய பேச்சை வந்து கேளுங்க. அவங்களுடைய பேச்சு இந்த டைம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கும். நிதி ரீதியாக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய முதல் பாதியில் செலவுகள் அப்படின்றது உங்களுக்கு இருக்க தான் செய்யும். ஆனால் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாதியில் நிதி நிலையில் நிறைய நன்மைகளை வந்து வழங்க முடியும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமுமே நல்லபடியாக நடக்குங்க. அதே போல் பத்தாம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரனோடு சேர்ந்து முதல் வீட்டில் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ முதல் வீட்டுக்கு வரக்கூடிய இந்த கிரகங்கள், ஆறாம் வீட்டுக்கு செவ்வாய் தான் வந்து அதிபதி. இந்த சூழ்நிலையில் அவர் வந்து ஒன்றாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு வேலையில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஆற்றலை வந்து கொடுக்கணும். அப்போ தான் உங்களோட வேலையை வந்து சிறப்பாக செய்ய முடியும். இல்லை அப்படின்னா செய்ய முடியாது. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆற்றல் கொடுத்தே ஆகணும். வேலையை பலமாக செய்யணும். அப்போ தான் வேலையிலுடைய சிறந்த விஷயத்தில் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு அஞ்சாவது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. அஞ்சில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ண போகிறாரு பாருங்களேன். உங்களுக்கு வந்து கடினமான உழைப்பை கொடுக்க போகிறாரு. கடினமாக உழைக்க வைக்க போகிறாரு. நீங்கள் சோம்பேறியாக இருந்தாலுமே கூட நீங்கள் இன்னும் வேலை செய்யணும் அப்படின்னு உங்களை வந்து புஷ் பண்ணிகிட்டே இருப்பார். நிறைய உழைக்க வந்து கொடுப்பார். இந்த உழைப்பு தான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுக்கும். அதனால் இவ்வளோ கஷ்டமாக இருக்கே அப்படின்னு நினச்செல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. உழைக்கிறதுக்கு தயங்கக்கூடாது. அதே போல் நாலாவது வீட்டில் ராகுவும் பத்தாவது வீட்டில் கேதுவும் அமர்ந்து இந்த மாதம் முழுக்க இருக்க போகிறாங்க. ஸோ அதனால் என்னென்னா அப்பப்போ குடும்ப விஷயத்தில் குழப்பம்லாம் ஏற்படும். கேது பகவான் இருக்கிறார் இல்லையா, குழப்பத்தை வந்து கொடுப்பார். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்டெல்லாம் ஒற்றுமை வந்து குறைய ஆரம்பிக்கும். சண்டை சச்சரவுகள் வரும், மனஸ்தாபம் வரும். ஸோ பிரிவு போகும், பிரிவுலாம் ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். குடும்ப விஷயத்துலலாம் தேவையில்லாமல் பேசாதீங்க, அனாவசியமாக பேசாதீங்க. விளையாட்டாக பேசுனீங்கன்னா கூட அது தப்பாக போய் முடிஞ்சிடும். சனி பகவானால் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்பட போகுது. ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் வந்து மாறினதுக்கு அப்புறமா காதல் வாழ்க்கையில் ஒரு சில சோதனைகளை வந்து கொடுப்பாருங்க. அதுலலாம் நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். அதனால் கவனமாக இருக்கணும். அதாவது கிரக நிலைகள் சரியில்லை அப்படின்னா எல்லாத்தையும் வந்து கெடுத்து விட்டு போயிடும். உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்கணும்னு இருக்கோ அதெல்லாம் கிரக நிலைகள் நல்லா இல்லைன்னா நடக்காமையே போயிடும். அதுக்கு வருஷ கணக்காக கூட ஆகலாம். அதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவே இல்லை. அந்த கிரகம் திரும்ப எப்போ மாறுதோ அல்லது தசாபுத்திகள் எப்போ சரியாக மாறுதோ அப்போ தான் அது திரும்ப நடக்கும். அது வரைக்கும் நீங்கள் என்ன தான் போராடினாலுமே கூட அந்த விஷயம் வந்து நடக்காது. ஸோ இதனால தான் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தடைகளை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. பொருளாதார ரீதியாக கூட அவங்க முன்னேற்றம் அடையாமல் இருப்பாங்க. நிறைய உழைப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வெற்றி கிடைக்காது, பணம் கிடைக்காது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைம்லேயே வந்து சீக்கிரமாக வந்து டெவலப் ஆகிடுவாங்க. அப்போ அவங்களுக்குலாம் என்னென்னா நல்ல கிரகமைப்புகள் இருக்குது, த நல்ல தசாபுத்திகள் நடக்கு, நல்ல நேரம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதெல்லாம் வந்து நீங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். ஸோ ஜோதிடத்தை நல்ல வழிகாட்டியாக வந்து பயன்படுத்துங்க.
மேலும் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு செலவுகளை வந்து கொடுக்குறாருங்க. ஸோ செலவு அப்படின்றது இந்த டிசம்பரில் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அதாவது செலவு பார்த்தீங்கன்னா ஒரு செலவு செஞ்சு முடிச்சிங்கன்னா அடுத்து பின்னாடியே இன்னொரு செலவு வந்து நிற்கும். அந்த மாதிரி ஒன்று மாற்றி ஒன்று உங்களுக்கு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால் இந்த கை இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு பணம் வந்து கையில் நிற்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா இருக்கிறது எல்லாமே செலவாக தான் இருக்குது. இதனால் உங்களுடைய நிதிநிலை வந்து கொஞ்சம் பாதிப்படையும். அதே போல் இந்த மாதம் வந்து தொடக்கத்திலே பார்த்திங்கன்னா புதன் பன்னிரெண்டாவது வீட்லேயும் நாலாம் தேதிக்கு அப்புறமா குரு வந்து வக்ர நிலையில் எட்டாவது வீட்டுக்கு வந்து வரப்போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் பாதிப்புகள் இருக்குது. அதனால் உடல் நலத்தை வந்து நல்லா பாதுகாத்துக்கோங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய இறுதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது தான். மற்றபடி உங்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் அப்படின்லாம் ஒன்றும் நடக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்பட தான் செய்யும். ஸோ இதை கண்டும் காணாமல் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இல்லை அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் மன வருத்தம் வந்து அடையிற மாதிரி இருக்கும். ஸோ இதன் மூலமாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலை வந்து பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுக்குமே கிரகநிலைகள் தான் காரணமாக இருக்குங்க. ஸோ மறக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பாருங்கள். அதோடு இந்த டிசம்பர் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதிக்குரிய செவ்வாய்க்கிழமையில் கண்டிப்பாக நீங்கள் சிவப்பு மாதுளம்பழத்தை வாங்கி பிரசாதமாக மற்றவங்களுக்கு வந்து கொடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எளிமையான விஷயத்தை செய்யுங்க, இதுவே போதும். நிறைய மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுக்கு டிசம்பர் மாதம் முழுக்க எப்படி இருக்குது, என்னென்ன கிரகம் எப்போ மாறுறாங்க, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.